அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. குபா மஸ்ஜித் நிர்மாணமும் முதல் ஜும்ஆவும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாற்றிலே ஹிஜ்ரத் என்ற பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதினா முனவ்வராவிலிருந்து சுமார் மூன்று மைல் தொலைவில் குபா என்னும் சிறிய ஊர் ஒன்று உள்ளது. இங்கு அன்சாரிகள் அதிக அளவில் வசித்தனர். இவர்களுக்கு குல்சூம் இப்னு ஹத்தம் என்பவர் தலைவராவார். இவரின் வீட்டில்தான் அன்னலார் ஹிஜ்ரத்தின் போது விருந்தினராக தங்கினார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஊரில் தமது திருக்கரங்களால் ஒரு பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டினார்கள். அதற்கு மஸ்ஜித் குபா எனப்படும். அதன் கட்டுமான பணியில் சஹாபாக்களுடன் சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உழைத்தார்கள். இந்த பள்ளிவாசலின் அருமை பற்றிதான் குர்ஆனில் ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். இதன் கருத்தாவது, நிச்சயமாக ஆரம்ப தினத்திலேயே இறையச்சத்தின் மீது அடித்தளமிடப்பட்ட ஒரு பள்ளிவாசல் உள்ளது என அல்லாஹ் சிலாகித்து கூறினான். மேலும் இந்த வசனத்தின் தொடராக அதில்தான், நபியே, நீர் தொழ நிற்பது மிகவும் தகுதியானது, அதில் தூய்மையாக இருப்பதை விரும்பும் மனிதர்கள் உள்ளனர், அல்லாஹ் தூய்மை உடையோரை விரும்புகிறான் என்றும் கூறியுள்ளார். அன்னலார் இங்கு பதினான்கு நாட்கள் குபாவிலே தங்கியிருந்த பின் ஹிஜ்ரி ஒன்றாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புறப்பட்டார்கள். பனு சாலிம் என்பவர் வீட்டருகே சென்றதும் ஜும்மாவுக்கான நேரம் வந்துவிட்டது. பிறகு அன்னலார் குதுபா ஓதி ஜும்மா தொழுகை நடத்தினார்கள். இப்போது நூறு நபர்கள் இத்தொகை தொழுகையில் கலந்து கொண்டனர். இதுவே இஸ்லாமின் முதல் ஜும்மா தொழுகையாகும். இந்த இந்த பள்ளிவாசல் நம்ம இன்னைக்கு குபா மஸ்ஜிதுன்னு நீங்கள் யூடியூப்ல அடித்து பார்த்தாலும் தெரியும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மனதின் மொழி மொழிபெயர்ப்பாளர்கள் நாவு. மனதினுடைய மொழிபெயர்ப்பாளர்கள் நாவு. அல்லாஹ் தஆலா நமக்கு அருளிய அருட்கொடைகளில் நாவும் ஒன்று. இதன் மூலம் பல பொருட்களின் சுவையை நாம் அறிந்தாலும் மனதின் மொழிபெயர்ப்பாளரான செயல்படுவது இதன் தனி சிறப்பாகும். மனதில் ஒரு விஷயம் தோன்றும் போது அதன் மீது மூளை தனது கவனத்தை செலுத்தி வார்த்தைகளை சேகரிக்கிறது. பிறகு அந்த வார்த்தைகள் தானியங்கி கருவி போல் நாவிலிருந்து வெளிவருகின்றன. அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் மனிதனின் மனம், மூளை, நாவு ஆகியவற்றில் எப்படிப்பட்ட திறனை வைத்துள்ளான் என்பதை மனிதர்கள் உணர்வதில்லை. நிச்சயமாக இது அல்லாஹ்வின் பேராற்றலின் ஒரு அத்தாட்சியாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ருக்கு சஜ்தாவை சரியாக செய்யாவிட்டால் என்ன ஏற்படும்? தொழுகையில் திருடுபவனை மிக மோசமான திருடன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அல்லாஹ்வின் தூதரே, தொழுகையில் எப்படி திருட முடியும் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அதன் ருக்கு சுஜூத் ஆகியவற்றை நல்ல முறையில் செய்யாமல் இருப்பதுதான் அதன் திருட்டு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தூக்கத்தின் ஒழுக்கம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வலது கையை வலதுபுற கன்னத்தின் கீழ் வைத்து படுத்தவர்களாக இந்த துஆவை மூன்று முறை ஓதுவார்கள். அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தப்அஸு இபாதக, அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தப்அஸு இபாதக என்ற துஆவை மூன்று முறை ஓதிவிட்டு தூங்குவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மூன்று நபர்கள் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளவர்கள். மூன்று வகை மனிதர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுள்ளான். இவர்கள் உயிருடன் இருந்தால் இவர்களின் தேவைக்கேற்ப உணவு கிடைக்கும். இறந்து விட்டால் அல்லாஹ் தஆலா சுவனத்தில் நுழைவிப்பான். அதில் முதலாம் நபர் வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்பவர். இரண்டாவது நபர் பள்ளிவாசலுக்கு செல்பவர். மூன்றாவது நபர் அல்லாஹ்வின் பாதையில் செல்பவர் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நபருக்கும் அல்லாஹ் உணவையும் இன்னும் அவர்கள் மரணித்த பிறகு சொர்க்கத்தையும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்பதை கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஆணும் பெண்ணும் பாவனை மாறுதல். ஆணை போன்று பாவனை செய்யும் பெண்களையும் பெண்ணை போன்று பாவனை செய்யும் ஆண்களையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. கருத்துரை: ஆண் பெண்ணை போன்றும் பெண் ஆணை போன்றும் உருவத்தை மாற்றி காட்சி தருவது ஹராம் ஆகும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக நேசம் ஒரு நோயாகும். உலகை நேசிப்பது உங்களுக்கான நோயாகும். அல்லாஹ்வின் திக்ர் அதற்கான மருந்தாகும் என அபூ தர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திக்ரின் சிறப்பை கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகில் தேள் கொட்டுவது. நரகத்தில் கோவேறு கழுதை அளவுக்கு தேள்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு தேள் கொட்டினால் அதன் வேதனை நாற்பது ஆண்டுகள் வரை இருக்கும் என அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தலைவலிக்கு சிகிச்சை. நீங்கள் எண்ணெய் தேய்க்கும் போது முதலில் புருவத்திலிருந்து ஆரம்பியுங்கள். இவ்வாறு செய்வது தலைவலியை தடுக்கின்றது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனில் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, கலப்பற்ற முறையில் நீங்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்து மன்னிப்பு பாவ மன்னிப்பு பெறுங்கள். உங்கள் இறைவன் உங்களை மன்னித்து சுவன சோலைகளில் உங்களை பிரவேசிக்க செய்வான் என சூரா தஹ்ரீமிலே அல்லாஹ் கூறுகிறான்.
வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.